ஒரு அழகான காலை. நீண்ட பசுமை விரிந்த ஒரு அழகான தோட்டத்தில் ஒரு சிறிய இலைக்கோசு வாழ்ந்தாள். அவளுடைய பெயர் லில்லி. லில்லி ஒரு சிறிய இலைக்கோசு. ஆனால் அவள் பசுமை நிறத்தில் மின்னும் ஒரு அழகு கொண்டவள். அவள் இலைகள் இளமையாகவும் புத்துணர்ச்சியாகவும் இருந்தன. காற்றில் அசையும் போது அந்த இலைகளிலிருந்து சிரிப்பது போல தெரியும்தான். தோட்டம் உயிரோடு இருந்தது. அந்த இடத்தில் லில்லி மட்டுமல்ல, பல்வேறு காய்கறி நண்பர்களும் வாழ்ந்தனர். தக்காளிகள் சிவந்து கீதமிசைத்தனர். காரட் கிழங்குகள் மெல்லிய புன்முறுவலுடன் இருந்தனர். மிளகாய்கள் ஆர்வமுடன் துள்ளின. ஆனால் ஒரு நாள் தோட்டத்தில் சிறிய மாற்றம் ஏற்பட்டது. தோட்டம் எப்போதும் போல் சந்தோஷமாக இல்லை. தக்காளி, காரட், மிளகாய் மற்றும் மற்ற நண்பர்கள் அனைவரும் சோர்ந்துவிட்டனர். அவர்கள் எதையோ இழந்து போல மௌனமாகவும் சோம்பேறித்தனமாகவும் இருந்தனர். காற்றும் மெதுவாக நகர்ந்தது. ஒலி குறைந்தது. உணர்வுகளும் மங்கியது. லில்லி இதை கவனித்தாள். அவள் பசுமை இலைகளை மெதுவாக அசைத்துக்கொண்டு தோட்டத்தில் சுற்றி வந்தாள். அவள் உள்ளம் துக்கமடைந்தது. எதனால் இப்படி நடந்தது என்று யோசித்தாள். அப்பொழுது லில்லியின் உள்ளத்தில் ஒரு சிறிய ஒளி பிரகாசிக்க ஆரம்பித்தது. நம்மை புத்துணர்ச்சியாக வைத்திருக்க பசுமை உணவுகளின் அவசியம் பற்றி அவள் மனம் அசை போட ஆரம்பித்தது. லில்லிக்கு தெரியும், இலைக்கோசு போன்ற பசுமை உணவுகள் சத்தும் சக்தியும் நிறைந்தவை. அவைகள் நமக்கு இயற்கையான ஆற்றல் கொடுக்கின்றன. நம்முடைய உடலை சுறுசுறுப்பாகவும் சந்தோஷமாகவும் வைத்திருக்க உதவுகின்றன. அதை நினைத்து கொண்ட லில்லி ஒரு பெரிய முடிவெடுத்தாள். அவள் தன்னுடைய ரகசியத்தை அனைவரிடமும் பகிர வேண்டும் என்று தீர்மானித்தாள். லில்லி தனது பசுமையான இலைகளை பிரகாசமாக வீசிக்கொண்டே எல்லா நண்பர்களிடமும் சென்றாள். அவள் அவர்களிடம் மெதுவாகவும் அன்பாகவும் பசுமை உணவின் சிறப்புகளை எடுத்துரைத்தாள். இப்போது தோட்டத்தில் ஒரு மெல்லிய மாற்றம் தொடங்கியது. தோட்ட நண்பர்கள் தினமும் சிறிது சிறிதாக பசுமை உணவுகளை சாப்பிடத் தொடங்கினர். அவர்கள் உணவில் சிறு சிறு மாற்றங்களை செய்தனர். கீரைகள், இலைக்கோசு, பச்சை காய்கறிகள் இவை அனைத்தும் தங்கள் அன்றாட உணவின் ஒரு பகுதியாக ஆனது. ஒரு நாள், 2 நாட்கள், ஒரு வாரம், மெல்ல மெல்ல தோட்டம் உயிர் பெற ஆரம்பித்தது. தக்காளிகள் சிவப்பாக ஒளிர்ந்தன. காரட் கிழங்குகள் நேர்த்தியாக வளர்ந்தன. மிளகாய்கள் துள்ளி குதிக்க ஆரம்பித்தன. அனைவரும் உற்சாகத்துடன் ஆட ஆரம்பித்தனர். காற்றில் மீண்டும் சிரிப்பு முழங்கியது. மழை துளிகள் விழும் போது கூட காய்கறிகள் சிரித்துக்கொண்டே இருந்தன. லில்லி இதைக் கண்டபோது அவள் உள்ளம் மகிழ்ச்சியில் நிரம்பியது. அவளது சிறிய முயற்சி எல்லோரிடமும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. தோட்ட நண்பர்கள் மட்டும் அல்ல, பூச்சிகள், பறவைகள் மற்றும் ஓடிவரும் சிறு விலங்குகளும் அந்த உயிரோட்டத்தை உணர்ந்தன.
அவர்கள் அனைவரும் சந்தோஷமாக சேர்ந்து விளையாடினார்கள். இப்போது தோட்டத்தில் ஒரு புதிய பழக்கம் உருவானது. ஒவ்வொரு நாளும் காலை தோட்டத்தில் உள்ள ஒவ்வொரு நண்பரும் சிறிது பசுமை உணவுகளை சாப்பிடுவார்கள். அவர்கள் அப்படி செய்தால்தான் நாள் முழுவதும் புத்துணர்ச்சி மிகுந்து மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்று புரிந்து கொண்டார்கள். லில்லி பெருமையாக பார்த்தாள். அவள் புரிந்து கொண்டாள், ஒரு சிறிய பசுமை மாற்றம் கூட ஒரு பெரிய மகிழ்ச்சியை உருவாக்க முடியும். அன்பான குழந்தைகளே, இதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பசுமை காய்கறிகள், கீரை வகைகள், இலைக்கோசு போன்றவை நமக்கு இயற்கையான ஆற்றல் தரும். நாம் தினமும் அவற்றை சாப்பிட்டால் நாமும் புத்துணர்ச்சியுடன் விளையாடலாம், ஓடலாம், சிரிக்கலாம். எப்போதும் பசுமை உணவுகளை நண்பனாக கொள்ளுங்கள். அவை உங்கள் உடலுக்கும் மனதிற்கும் சிறந்த தோழர்களாக இருக்கும். இப்போது மெதுவாக பசுமை தோட்டம் மங்கும் காட்சி தோன்றுகிறது. காற்றில் மென்மையான இசை ஒலிக்கிறது. வெளிச்சம் மெதுவாக தாழ்கிறது. லில்லி இன்னும் தனது பசுமை இலைகளை துள்ளி ஆட்டுகிறாள். அவளுடைய சிரிப்பு காற்றோடு கலந்தது.